அதிமுகவிலே இணைந்த 500 பேர் மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். 2026 தோல்வி கட்சியாக அதிமுக இருக்க போகிறது. இதற்கு முன்பாக நடந்த தேர்தல்கள் போலாம் அதிமுக தோல்வி, கிட்டத்தட்ட 10 தேர்தல்களிலே தோல்வி சந்தித்திருக்கிறது என மாற்றுக் கட்சியில் அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் சரி, அதே போல அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுகவை அடிமையாக்கி விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நபர்களும் சொல்லிக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய, அவர்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய தொண்டர்களை அதிமுகவிலே தினம் தினம் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் தற்சமயம் நாளுக்கு நாள் அதிமுகவுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. சென்னையில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தமிழக வெற்றி கழகம், விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அவர்களை கட்சி துண்டு போர்த்தி எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். அதிமுக ராஜ்யசபா எம்பி தனபால் ஏற்பாட்டில் இந்த இணைப்பு நிகழ்ச்சி என்பது நடந்திருக்கிறது. தேர்தல் பணிகளில் ஆர்வமுடன் பங்கெடுத்து அதிமுக வெற்றிக்கு உழைக்கும்படி புதிதாக இணைந்தவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதாவது சென்னையிலே எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே தமிழக வெற்றி கழகம், விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்து 500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை என பொறுப்பாக இணைச்சிருக்காங்க. அதிமுகவுடைய ராஜ்யசபா எம்பி இருக்கக்கூடிய தனபாலுடைய ஏற்பாட்டிலே தான் இந்த நிகழ்வு என்பது நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கமாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாகட்டும் அனைவருமே அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம் அப்படிங்கிறது அதிமுக அப்படிங்கிறத விட, அதாவது ஆல்ரெடி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உலக அளவிலே 7ஆம் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, தொண்டர்கள் அடிப்படையிலே 7ஆம் இடம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கட்சி கடந்த தேர்தல்களிலே தோல்வி என்ற நிலைப்பாடு என்பது இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டை உடைத்தெறிவதற்கு, அந்த பிம்பங்களை பூரா சுக்குநூறாக ஊருக்கு உடைப்பதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமான வேலைப்பாடுகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஜனவரி மாத இறுதியிலே அதிமுக மெகா கூட்டணி அப்படிங்கிற தகவலும் தற்சமயம் வரைக்கும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இது ஒருபுறம் இருந்தாலுமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தொண்டர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். அதே போல் 2026 சட்டமன்ற தேர்தலும் அதிமுக மாபெரும் வெற்றியான 2210 தொகுதிகள் இலக்கை என்பதை எட்டி பிடிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்துக் கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலைமை என்பது மாற்றம் என்பது ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. நாளுக்கு நாள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துக் கொண்டுதான் தமிழக மக்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திமுக ஆட்சியில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு வரி உயர்வு என்பது ஏற்பட்டிருக்கிறது என அனைத்தையும் தமிழக மக்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கும் எடப்பாடிக்கும் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.